தாராபுரம் அருகே தண்ணீர் தொட்டி இடுகாடு தொடர்பாக கிராமத்தில் பரபரப்பு ஏற்பட்டது திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள பொன்னாபுரம் கிராமம் கருங்காலி வலசு பகுதி தண்ணீர் இடுகாடு பாதை கோவில் ஆகிய பிரச்சினைகள் காரணமாக கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது கருங்காலி வலசுவை சேர்ந்த விவசாயிகள் சிவலிங்கம் ராஜாமணி தம்பதியினர் எங்களது வீட்டுக்கு செல்லும் பாதையை சிலர் மண்ணை கொட்டி மறித்துவிட்டனர் மேலும் ஏழு குடும்பத்தினர் எங்களை தாக்கியுள்ளனர் என புகார் அளித்தனர் இதனையொட்டி அதே கிராமத்தை சேர்ந்த முத்துசாமி லிங்கசாமி கௌதம் சந்தோஷ் சந்திரசேகர் அழகேஸ்வரன் அருள் பிரகாஷ் செல்வராஜ் ரத்னசாமி கோவிந்தராஜ் உள்ளிட்டோர் அறுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுடன் காலி குடங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கருங்காலி வலசு விநாயகர் கோவில் அருகே மேல்நிலை தண்ணீர் தொட்டி முன்பு தண்ணீர் வேண்டும் நீதி வேண்டும் என கோஷமிட்டனர் அப்போது போராட்டத்தில் கலந்து கொண்ட அழகேஸ்வரன் செய்தியாளர்களிடம் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்ந்து வருகிறோம் இந்நிலையில் சிவலிங்கம் குடும்பத்தினர் விநாயகர் கோவில் எங்கள் பட்டா நிலத்தில் கட்டப்பட்டுள்ளது என்று குற்றச்சாட்டு வைத்து தினமும் தங்களது மாடுகளை அங்கு மேய்விட்டு விடுகின்றனர் கோவில் பொதுமக்கள் நிதியில் கட்டப்பட்டது இருந்தும் இது எங்கள் நிலத்தில் உள்ளது எனவே கோவில் எங்களுடையது என உரிமை கோருகின்றனர் அவர் மேலும் அதே பகுதியில் அரசு நிதியில் குடிநீர் மேல்நிலை தொட்டி கட்டப்பட்டுள்ளது அதில் தண்ணீர் ஏற்றுவதற்கும் ஊராட்சி நிர்வாகம் முயற்சிக்க சிவலிங்கம் எதிர்ப்பு தெரிவித்தார் இது என்பட்டா நிலத்தில் உள்ளது பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடாது என கூறி தண்ணீர் விநியோகத்தை தடுத்து பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறார் மேலும் கிராமத்தில் அறுபது ஆண்டுகளுக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சடலங்கள் புதைக்கப்பட்டு இடுகாட்டை கம்புவேலி போட்டு ஆக்கிரமித்து பொதுமக்கள் வழக்கமான பயன்பாட்டை தடுக்கிறார் இது குறித்து அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது எனவே காவல்துறையினர் கருங்காலி வலசு கிராமம் முழுவதும் பரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது இது குறித்து காவல்துறையினர் தெரிவித்ததாவது இருதரப்பினருக்கும் இடையே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்தே நில விவகாரம் தொடர்பான பிரச்சினை இருக்கிறது சிவலிங்கம் குடும்பத்தினர் பட்டா நிலத்தில் விநாயகர் கோவில் கட்டப்பட்டுள்ளது அதே சமயம் விடுகாடு நீர்த்தேக்க தொட்டி ஆகியவை கூட்டு பட்டாவில் உள்ளது இந்த விவகாரம் தொடர்பாக இருதரப்பினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர் வழக்கு நிலுவையில் உள்ளது என்று தெரிவித்தனர் வணக்கம் கே என் பேர் அழகீஸ்வரன் கருங்காலி வளசு பொன்னாபுரம் கிராமம் தாராபுரம் வட்டம் திருப்பூர் மாவட்டத்துல வசிக்கிறவங்க ஊர் மக்கள் வேறு சார்பாக எல்லாம் நிக்கிறவங்க எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை குடிநீர் பிரச்சனை கோயிலு சாமி மூட பிரச்சனை மையான பிரச்சனைங்க காரணம் என்ன கேட்டீங்கன்னா இந்த இடம் வந்து காலங்காலமா புறம்போக்கு நிலமா இருந்தது இப்ப சிவலிங்கம் ஃபேமிலி கனகராஜ் ஃபேமிலி வந்து சட்டவிரோதமா பத்திரப்பதிவு பண்ணி இது எங்க இடத்துல இருக்குது இப்ப எங்க பட்டா லேண்டுன்னு சொல்லிட்டு சமீப காலமா மிகப்பெரிய தொல்லை கொடுக்குறாங்க சர்வீஸ் என்ற காட்டுக்குள்ள இருக்குது தண்ணி டேங்க் என்ற ஆட்டுக்குள்ள இருக்குது யாரும் வந்து இது பண்ண கூடாது கோயிலுல சாமி கும்பிடக்கூடாதுன்னு மாடுக கொண்டாந்து கோயில் கிட்ட கட்டிடுறாங்க சாமி உருக்கு மிகப்பெரிய பிரச்சனை தண்ணி டேங்க்லயே இப்ப அவங்க வந்து கலந்துருவோம் எங்க இடத்துல இருக்குது நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்னு பயமுறுத்துறதுனால மக்கள் தண்ணி குடிக்கிற கஷ்டப்படுறாங்க இந்த நாலு நாள் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க குழந்தைகளை வச்சுட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க ரெண்டாவது சாமி மூட வந்து அந்த மாடுக கட்டி இருக்கிறதுனால கிட்ட வரைக்கும் ரொம்ப இதா இருக்குது இதை ஏன்னு போய் கேட்டா தகாத வார்த்தையில பேசுறாங்க ரெண்டாவது தாராபுரம் ஜிம்ஸ் செல்லத்துறை வந்து அரசியல் பின்புல ஆளு அவர் வந்து கூலிப்படையை ஏவி விட்டு வந்து எது நாங்க இங்க எது பண்ணாலும் அவங்க வந்து ஆளுக்குள்ள கொண்டாந்துச்சு எங்களை மிரட்டுறாங்க சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த டேங்கு இங்க இருக்கிற இந்த இடத்தையெல்லாம் ஆக்கிரமிக்கு ஜேசிபி அவங்க ஜேசிபி வச்சு அல்லும் போது நாங்கள் வந்து குறைக்காட்டினோம் அப்ப வந்து எங்க மேல டிராக்டர் ஊற்றி ஏற்றிடுவோம் அடிச்சு கொண்டு ஓடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டுறாங்க ஏன்னு கேட்கறதுக்கு அது எங்கட நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு கேட்கறாங்க சரின்னு சொல்லிட்டு நாங்க தம்பியெல்லாம் வேற வீடியோ எடுத்து வச்சிருக்க அப்படிங்க டிராக்டர்ல எங்க மேல ஏற்றின வீடியோ எல்லாம் இருக்குது மக்கள் வந்து அண்ணாடி இதே மாதிரி போராட்டமாக இருக்குது இதை வந்து கவர்மெண்ட் கிட்ட சொல்லி அரசு அதேர்கிட்ட சொல்லி எங்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும் கோயில் இடம் சுடுகாடு குடித பிரச்சனை இல்லாமல் எங்கள் மீடியா நண்பர்கள் வந்து எங்களுக்கு இதை அரசு கவனத்துக்கு கொண்டு போய் எங்களுக்கு ஒரு நல்ல நிரந்தரமான ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கோன்னு கேட்டுக்கிறோம் இல்லைன்னா இந்த போராட்டம் தொடரும் சாகும் வரை தொடரும் எங்களுக்கு வேற வழி இல்லை இல்லை இது இப்படியே வந்து அலட்சியமாக இருந்தால் நாங்கள் ரேஷன் கார்டு ஆதார் கார்டு எல்லாத்தையும் கொண்டு அரசு அலுவலகத்துல ஒப்படைச்சிட்டு அகதியில் போறதாட்ட எங்களுக்கு வேற வழி தெரியல தயவு செஞ்சு மீடியா நண்பர்கள் ஒரு நல்ல ஒரு இத பண்ணி கொடுங்க எங்களுக்கு என் பேர்